பரிசு மேளா அத்தியாயம் 5ஓட ஏழாவது மாத குழுக்களுக்கு நம்ம வந்திருக்கோம். ஏழாவது மாத குழுக்களுக்கு வந்திருக்க நேரடியாக வந்திருக்கிற நம்முடைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Subashini Enterprise யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கும் மீண்டும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, Subashini Enterprise வந்து உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் நம்ம வந்து ஒரு 1வது அத்தியாயத்துலேருந்து 4 அத்தியாயம் ஏற்கனவே நடத்தி முடிச்சு 5வது அத்தியாயம் வந்து இது மாதிரி உங்கள் ஊரிலும் எங்களது சுபாஷினி என்டர்பிரைஸ்ன்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சு 5வது அத்தியாயம் ஆரம்பித்தோம். 5வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னா 1வது மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து நம்ம சிறப்பாக அந்த பரிசு நம்ம குழுக்கள் நடத்தி அவ நம்ம சொன்ன மாதிரி பரிசு ஃபுல்லாக கொடுத்தோம். லாஸ்ட் டைம் கூட டிவிஎஸ் XL 100 கிட்டத்தட்ட காட்டூர், திருச்சியில் இருக்கிற காட்டூரில் இருக்கிற ஒரு வாடிக்கையாளருக்கு இந்த பரிசு விழுந்துச்சு. அந்த மாதிரி சிறப்பான பரிசை கொடுத்து மிக பெருமிதத்தோடும் உங்களுடைய ஆதரவோடும் உங்களுடைய நம்பிக்கையோடும் உங்களுடைய விடாமுயற்சியோடும் அந்த இதோட நம்ம வந்து இந்த Subashini Enterprise 7வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். 7வது மாத குழுக்கள் வந்து இப்போ நம்ம என்னென்ன பரிசாக கொடுக்க போறோம்னா, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 2 கிராம் தோடு, தங்கத்தோடு கொடுக்க போறோம். அடுத்து ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து fridge, single door fridge, Whirlpool கம்பெனியோட பிரிட்ஜ் பேசிக் மாடல் வந்து சிங்கிள் டோர் பிரிட்ஜ் ஒரு நபர் கொடுக்க போறோம். அடுத்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அதாவது குக்கரு, கிரைண்டரு, மிக்சி, ஸ்டவ் அடுப்பு, இந்த மாதிரி ஒரு சொட்டு ஹோம் அப்ளைன்ஸ் செட்டு வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். அடுத்து நாலாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து 3 டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அஞ்சாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ஒரு 3 டோர் பீரோ கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி இந்த 7வது மாத குழுக்களுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். அதாவது Subashini Enterprise உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise அப்படின்னு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தோம், பேர் வச்சோம். ஆனால் இப்போ அது மாறி என்னாச்சுன்னா அனைத்து ஊர்களிலும் Subashini Enterprise இருக்கிற இந்த உற்பத்தி நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 100 கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் ஒரு சுற்றளவில் வந்து அனைத்து ஊர்களிலும் எங்களது Subashini Enterprise உறுப்பினர் இருக்காங்க. அந்த அளவுக்கு பெரிய லெவலில் நம்ம ரீச் ஆயிருக்கோம். அதாவது உறுப்பினரும் நம்ம சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் கல்யாண சர்வீஸையும் கொண்டு கொடுத்துருக்கோம். நேரடியாகவும் இப்போ கிட்டத்தட்ட இங்கே நம்ம தோரங்குச்சி தாண்டி தெத்தூர், இங்கே பார்த்து புழுதிப்பட்டி, இந்த பக்கம் பொன்னமராவதி, அதை தாண்டி ஒளியமங்கலம், இந்த பக்கம் வையம்பட்டி, இந்த மாதிரி கரூர் பக்கத்துல இருந்து இங்கேருந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட நம்ம கல்யாண சர்வீஸ் பக்கத்துக்கு நேரடியாக ஃபேக்டரியில் இவங்க உற்பத்தி பண்ணி பர்னிச்சர் கொடுக்குறாங்கப்பா, ரொம்ப சிறப்பாக இருக்குது, டெலிவரி ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறாங்க. நம்ம ஏதாச்சும் நம்ம போய் இப்போ கடையில் போய் வாங்கினோம்னா பர்னிச்சர் பொருட்கள் வாங்கினோம்னா சின்ன ஃபால்ட்னா கூட அவங்க வந்து சரிப்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் அவங்கள போய் அவங்க சொல்கிற மாதிரி நம்ம கேட்கணும். கடைக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே என்ன ஸ்டாக் இருக்கோ அதை விற்கிறதுக்கு ஏதாச்சும் அப்படி இப்படின்னு ஒரு பொய்யான பொருட்டை சொல்லிவிட்டு அதை வித்துட்டுருவாங்க. ஆனால் சுபாஷினி என்டர்பிரைஸில் இங்கே என்னென்ன ஸ்டாக் இருக்குது, நிறையா ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. அதாவது கட்டு இருக்குது, மெத்த இருக்குது, ஸ்டீல் ஐட்டம் இருக்குது, பாத்திர வகைகள், 2 டோர் பீரோ, 3 டோர் பீரோ, இந்த மாதிரி பாத்திரமும் நம்ம ஆரம்பிச்சிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா fridge, washing machine, LG, Samsung, TV, அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான பர்னிச்சரையும் நம்ம கொடுக்குறோம். காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 50,000க்கு நம்ம காம்போ ஆஃபர் இருக்குது, 75,000க்கு காம்போ ஆஃபர் இருக்குது, 1 லட்சத்துக்கு காம்போ ஆஃபர் இருக்குது, 1.5 லட்சத்துக்கு காம்போ ஆஃபர் இருக்குது, 2 லட்சத்துக்கு காம்போ ஆஃபர் இருக்குது. எல்லாமே தேக்கு மரம் ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மர வகையிலேயே நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி மகாகனி வகையிலையும் கொடுக்குறோம். இப்போ பர்னிச்சர்லாம் காம்போ ஆஃபர்னா ஒரு 50,000 ரூபா மினிமம் பட்ஜெட் 50,000த்துலேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி பாத்திரங்கள், இந்த மாதிரி கட்லு, இந்த மாதிரி 2 door bureau, dressing table, 3 seat sofa, இந்த பாருங்க இந்த மிக்சி, கிரைண்டரு, இந்த மாதிரி தலைவாணி, இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு 50,000 இருந்தாலே உங்களுக்கு மிக சிறப்பான உங்கள் பேர் சொல்கிற அளவுக்கு, உங்கள் ஊர் பேர் சொல்கிற அளவுக்கு கல்யாண சீர்வரிசை பொருள் பர்னிச்சர் பொருட்கள் நம்ம உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதை உற்பத்தி பண்ணுற இடமும் அதை வச்சு விற்கிற ஷோரூமும் வெவ்வேறு இடத்துல இல்லை, அது தனியாக இது தனியாக இல்லை. நீங்கள் அங்கே கூட இருக்கு இங்கே கூட இருக்குன்னு உங்களை அலைய வைக்க மாட்டோம். நேரடியாக நம்ம ஃபேக்ட்ரி Subashini Enterprises பார்த்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸில் திருச்சியிலேருந்து கரெக்டாக ஒரு 50 கிலோமீட்டரில் நம்ம சீரடி சாய்பாபா கோயில் இருக்குது பைபாஸ் ஒட்டி, அதை ஒட்டினா அப்படியே நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையத்தில் நம்ம கல்யாண சீர்வரிசை ஃபுல்லாக கருவேப்பிலை சீர்வரிசை எல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நேரடியாக வந்து பார்த்து புக் பண்ணுறவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஒவ்வொரு கட்டிலுக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் ரேட் கொடுக்குறோம். ஒரு த்ரீ சீட்டு சோஃபா எடுத்தீங்கன்னா அதுக்கு 3 டிஸ்கவுண்ட். இது மாதிரி என்னென்ன பொருள் எடுத்தீங்கன்னா நம்ம மொத்தமாக ஒரு பொருளை போட்டு டிஸ்கவுண்ட் பண்ணாமல் இண்டிவிஜுவலாகவும் டிஸ்கவுண்ட் பண்ணுறோம், காம்போ ஆஃபர்லையும் கொடுக்குறோம், ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். இந்த மாதிரி நம்மளுடைய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது ஒரு தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணி அதை குறைஞ்ச ரேட்டில் நம்ம வந்து இந்த சுற்றுப்புற கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம கொடுத்துருக்கனால சுபாஷ் என்டர்பிரைஸுக்குன்னு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுச்சு எல்லாத்துட்டையும். Subashini Enterprises furniture போய் வாங்கினா தரமாக இருக்கும்பா, அவங்க சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அவங்க வந்து சின்ன சின்ன, அதாவது இப்போ நம்ம வாங்கிட்டு போகிறாங்க 100% நான் கரெக்டாக பண்ணிட்டேன்னு சொல்லலை. ஏதோ ஒரு இடத்துல ஒரு இப்போ ஒரு கல்யாண சீர் கொடுக்குறோம், அங்கே வந்து பீரோ வந்து கடைசியாக வந்து ஒரு வாரம் ஒர்க் ஆச்சு சார், ரெண்டாவது வாரத்தில் வந்து அந்த லாக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனை வருது சார், நீங்கள் நேரடியாக வாங்க சார் அப்படின்னா ஒரு அடுத்த நிமிஷமே நம்ம வண்டி வச்சு 2 பேரும் நம்ம சர்வீஸ் ஆளை கொண்டு அதை போய் சரிப்படுத்திட்டு வாங்கப்பா. எங்கே போகணும், வையம்பட்டி போகணுமா, இங்கே பொன்னமராவதி போகணுமா, இங்கே கோயில் அகரப்பட்டி போகணுமா, இந்த பக்கம் விராலிமலை போகணுமா, எங்கே போகணுமா, எந்த நமக்கு உண்டி கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல, அதாவது நம்ம பர்னிச்சர் உற்பத்தி பண்ணுறோம், அதை டெலிவரி பண்ணுறோம், அதுக்கு சின்ன சின்ன ஃபால்ட்னாலும் சர்வீஸும் பண்ணுறோம். ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும், அதுக்கு வந்து கொண்டு முறையாக சேர்க்கணும், அது எது ஃபால்ட்டு வந்தாலும் அதை சரிப்படுத்தி கொடுக்கணும். 3 வேலையும் செஞ்சால் தான் ஒரு நிறுவனம் வந்து வளரும். சும்மா நம்ம வந்து உற்பத்தி மட்டும் தான் என்னால் பண்ண முடியும், நான் வந்து நீ சொல்கிற சின்ன சின்ன ஃபால்ட்டை நான் அட்டன் பண்ண முடியாதுன்னு சொல்லி எதிர்த்து நம்ம யார்ட்டையும் பேசல. நீ சொல்ற சின்ன சின்ன ஃபால்ட்டை நம்ம சரிப்படுத்தி கொடுத்துருக்கோம், சர்வீஸுக்கும் நம்ம அட்டன் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி கொடுத்ததுனால தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து இன்னைக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஃபேக்டரியாக மாறி இருக்கு, நம்பிக்கையான ஒரு நிறுவனமாக மாறி இருக்கு. நம்பிக்கை இவங்க இந்த போய் பர்னிச்சர் வாங்கினா நம்பிக்கையாக இருக்குப்பா, தரமாக இருக்குப்பா அப்படின்னு ஒரு பேர் வாங்கியிருக்கு. அந்த ஒரு Subashini Enterprises தான், அந்த Subashini Enterprises நிறுவனம் தான் இந்த சிறுசேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்தோம். அதாவது உண்ணாத தேட்டத்துலேருந்து நம்ம சுற்றி பற்றி உள்ள நம்ம பெல்ட்டில் சுற்றி மருங்காபுரி பெல்ட்டில் சுற்றி நம்ம ஆரம்பிப்பா இந்த மாதிரி. அதாவது சிறுசேமிப்புங்கிறது இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு, சின்ன சின்ன துளியாக பெய்யுது, அதை பார்க்கும்போது என்னடா சில சல சலன்னு பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஒரு மணி நேரம் பெஞ்சு முடிச்சுட்டு வச்சுக்கோங்களேன், அது பெரிய மலையிலேருந்து கிட்டத்தட்ட 6 மாதிரி போயிட்டு இருக்கும். அப்ப ஒரு சிறு துளி பெரு வெள்ளம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன மலைகள், சின்ன சின்ன துளிகள் தான் வந்து பெரிய ஆறா போகுது. அதாவது மாதிரி இப்போ நம்ம வந்து ஒரு விதை விதைக்கிறோம், சின்ன காட்டில் விதைச்சோன்னா 3 மாதம் கழிச்சோன்னா அது கொஞ்சம் மரமாக வருது, ஒரு வருஷம் கழிச்சோன்னா அது காய் காய்க்குது. எடுத்தோன்னே விதை விதைச்சோன்னே நம்ம அடுத்த நாள் 3ஆம் நாளே வந்து பழம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. விதை விதைச்சிருவோம், 3 மாசமோ 6 மாசமோ அதுக்கான ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் இருக்குது. அது அதே மாதிரி சிறு சேமிப்புங்கிறதுக்கும் ஒரு அதாவது அது உங்கள் அதிர்ஷ்டசாலியை நீங்கள் தேர்ந்தெடுக்க 1வது மாதத்துலேருந்து நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னா 14 மாதத்துக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல பரிசு கிடைச்சிரும். அப்படி கிடைக்காட்டியும் 5வது மாதம் உங்களை அதாவது அனைத்து பேருக்குமே நாங்கள் வந்து பரிசு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சிறு சேமிப்பு திட்டத்தை ஆரம்பித்தோம். அதாவது இப்போ நம்ம வந்து 1வது மாதத்துலேருந்து வெறும் 1000 ரூபா 5 மாதம் கட்டுறீங்க. இது கட்டும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சுமையாகவே தெரியாது. இப்போ மாதம் நீங்கள் வந்து 20,000 சம்பாதிச்சாலும் 30,000 சம்பாதிச்சாலும் மாதம் ஒரு 1000 ரூபா அது பர்னிச்சருக்கு மட்டும் ஒரு சேவிங்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிருங்க. அதாவது நீங்கள் நான் சொன்ன மாதிரி என்னுடைய தங்கச்சிகளாக இருக்கட்டும், என்னுடைய அண்ணன்களாக இருக்கட்டும், என்னுடைய அக்காக்களாக இருக்கட்டும், என்னுடைய தாய்மார்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர்களாக இருக்கட்டும், நீங்கள் வாழ்க்கை முறையோட சிறு சேமிப்பு நீங்கள் கற்றுக்கங்க. அப்படி ஒரு பழக்கத்தை தான் நம்ம Subashini Enterprises உருவாக்கி இருக்குது. கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்திலேருந்து இன்னைக்கு 6 அத்தியாயம் நடத்திட்டோம். அடுத்து 7வது அத்தியாயம் ஆரம்பின்னு சொல்லி 500 பேர் சேர்ந்து ரெடியாக இருக்காங்க. 7வது அத்தியாயத்தை குழுக்கத்துக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வேண்டாங்க, இப்போ இந்த நான் 1லேருந்து 6 வரைக்கும் நம்ம முடிச்சிருவோம், முடிச்சுட்டு அடுத்து 20ஆம் தேதிக்கு இல்லை 30 25ஆம் தேதி நான் குளுக்குறோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அவங்களே ஆர்வத்தோட வந்து சேர்றாங்க, உறுப்பினராக சேர்ந்துறாங்க. நேரடியாக ஃபேக்டரி வர்றாங்க, பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குங்க, இப்படி இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களே பரவாயில்ல சார், இது நல்ல சிஸ்டமாக இருக்குது. வெளி வெவ்வேறு ஊர்லேருந்து வரவங்களாம், கிட்டத்தட்ட திருச்சியில் வர்றவங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்க, இங்கே கரூர்லேருந்து வரவங்க, தாராபுரத்துலேருந்து, திருப்பூர்லேருந்து, இந்த பக்கம் மதுரை, இந்த பக்கம் புதுக்கோட்டை, விராலிமலை, இந்த பக்கம் தஞ்சாவூர், இந்த மாதிரி வெவ்வேறு பெரம்பலூர், எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றவங்களும் இது நல்ல சிஸ்டமாக இருக்குன்னு சொல்லி வெவ்வேறு மாவட்டத்தில் வெவ்வேறு எல்லாத்துக்கும் சாதகமாக எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியான பாதையாக நம்ம சிறு சேமிப்பு திட்டத்தை நம்ம கொண்டு போகிறதுனால தான் நமக்கு வந்து உறுப்பினர் வந்து கிட்டத்தட்ட 1வது அத்தியாயத்துலேருந்து 6 அத்தியாயம் வரைக்கும் கிட்டத்தட்ட 3500 பேர் இருக்காங்க. இப்போ 7வது அத்தியாயத்துக்கு 500 பேர் ரெடியாக இருக்காங்க. அதுலேயும் இந்த டிசம்பர் மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே 7வது அத்தியாயத்தை நம்ம குழுக்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன். Subashini Enterprise வந்து நம்ம நேரடியாக பர்னிச்சர் பொருட்கள்லாம் உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி பண்ணி தரமான பொருட்கள் கொடுத்ததுனால தான் நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸுக்கு இத்தனை உறுப்பினர் சேர்றாங்க. சும்மா வந்து வாய்ஸ் தமிழால் விடுறவங்க கார் தரேன், பைக்கு தர்றேன், இது மாதிரி டிவியில் பெரிய எல்இடி டிவி 32 இன்ச் டிவி தரேன், அது தரேன்னு சொல்லி சும்மா விளம்பரம் போட்டு பண்ணுறவங்களுக்குலாம் கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு உணர்வுபூர்வமாக சேர்ந்த இந்த உறுப்பினர்கள் எல்லாமே ஒரு அன்புபூர்வமாக அன்பால் செஞ்சப்பட்ட கோட்டை. அதாவது இரும்பால செஞ்சப்பட்ட கோட்டை கூட உடஞ்சி போகணும், அன்பான செஞ்சப்பட்ட கோட்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலும் உடைக்க முடியாது. அப்படி ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு நம்பிக்கையோட ஒரு நேரடியாக வந்தவங்களை நம்ம உறுப்பினர் சேர்த்தனால தான் இது இவ்வளோ தூரம் சிறப்பாக போயிட்டு இருக்கு. அவங்க சொன்ன மாதிரி சிறப்பான பரிசை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த Subashini Enterprise 1வது அத்தியாயத்திலேருந்து 6 அத்தியாயம் சிறப்பாக நடத்திட்டு இருக்கு. அடுத்து 7வது அத்தியாயம் இந்த மாதம் டிசம்பர் லாஸ்ட்டுக்குள்ள கொடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட கோயில்பட்டியாக இருக்கட்டும், நம்ம இங்கே கோயில்பட்டி, இந்த கல்லுப்பட்டி, இந்த பக்கம் மணப்பாறை, வையம்பட்டி, பொன்னமராவதி, ஒளியமங்கலம், இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்மளோட ஏஜென்ட்டாக அங்கேக்கங்கே இருக்காங்க. அங்கேக்கங்கே உள்ளவங்கள்ட்ட நீங்கள் நேரடியாக நீங்கள் சேர்ந்துக்கலாம். அப்படி இல்லாட்டி நேரடியாக சுபாஷ் என்டர்பிரைஸ் நம்ம ஃபேக்ட்ரிக்கு நீங்கள் ஏதாச்சும் பொருட்கள் வாங்க வந்தாலும் இங்கேயும் நீங்கள் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். உறுப்பினராக சேர்ந்து பயன்பெறும் மாதிரி சேமிப்பு திட்டத்தை நீங்களும் இந்த சின்ன பிள்ளைங்க இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் அந்த ஒரு முறையாக கடைப்பிடிங்க. 1வது மாதத்துலேருந்து 5 மாதம் இப்போ முடிய போகுது ஃபர்ஸ்ட் அத்தியாயமாக. அதான் அவங்க கட்ட ஆரம்பம் அவங்க சேர்ந்ததும் தெரியல, கட்டி முடிக்க கடகடன்னு வந்துருச்சு. அந்த மாதிரி ஈஸியாக அது வந்து சுலபமாக போயிடும். உங்களுக்கு தரமான ஃபர்னிச்சர் பொருட்களை கொடுப்போம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprise உங்கள் ஊரிலும் எங்களது Subashini Enterprise பம்பர் மேளா குழுக்கள் அத்தியாயத்தோட 5ஓட 7வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். 7வது மாத குழுக்களுக்கு நம்ம வந்து என்னென்ன பரிசு அறிவிச்சிருக்கோம்னா, ஒரு நபரை தேர்ந்தெடுத்து ஃபர்ஸ்ட் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து 2 கிராம் தங்கத்தோடு கொடுக்க போகிறோம். அடுத்து ரெண்டாவது நபரை தேர்ந்தெடுத்து பிரிட்ஜு வேல்ஃபுல் பிரிட்ஜு கொடுக்க போகிறோம். அடுத்து மூணாவது நபரை தேர்ந்தெடுத்து ஹோம் செட்டு, அதாவது மிக்சி, கிரைண்டரு, கேஸ் அடுப்பு இது மாதிரி கொடுக்க போகிறோம். அடுத்து 4வது 5வது 2வது தேர்ந்தெடுத்து 3 டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நம்ம வந்துட்டோம். அந்த நிகழ்வுல பார்த்தீங்கன்னா இந்த 5வது அத்தியாயத்தில் யார் யார் மூலியமாக இந்த உறுப்பினரை நம்ம வந்து சேர்த்து இப்படி ஒரு சேமிப்பு திட்டத்தை சிறப்பாக கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பேரெல்லாம் நான் வாசிக்கிறேன். வாசிக்க வாசிக்க அந்த டோக்கனை ஃபுல்லாக பானைக்குள்ள போட்டு நம்ம குழுக்களை ஆரம்பித்து அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம இப்போ சீக்கிரம் சொல்லிடுவோம். ஏன்னா மணி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 7, 7:30க்கெல்லாம் நம்ம ஆரம்பிக்கலாம்னு ஒரு கட்டுசாக இருந்துச்சு. மழைகள் அதிகமாக இருந்துச்சு. மழை பெஞ்சதுனால அந்த அவங்கவுங்க வந்து அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து ஒரு பர்ஃபெக்டான லிஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம அந்த குழுக்கிறனால ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பக்கம் ஒரு தாமதமாயிடுச்சு. அது அடுத்தடுத்த நாட்கள் அடுத்தடுத்த குழுக்களில் வந்து இந்த டயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 7, 7, 8 மணிக்குள்ளே நடத்துகிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணுறோம். இப்போ அந்த வகையில் 5வது மாதம் 5வது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்த்தவங்க லிஸ்ட் நான் சொல்கிறேன். பரமேஸ்வரன் திருச்சி. பரமேஸ்வரன் திருச்சிங்கிறவர் திருச்சி எடமலைப்பட்டி புதூரில் அவங்க வீடு இருக்குது. அவங்க ஒரு மளிகை கடை வச்சிருக்காங்க. அவங்க அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக நேரடியாக இங்கே பர்னிச்சர் பொருட்களை வாங்க வந்தாங்க. நம்மளுடைய சேமிப்பு திட்டம்லாம் நல்லா பிடிச்சிருக்குன்னு சொல்லி சிறப்பாக அங்கேயே கிட்டத்தட்ட எடமலைப்பட்டி புதூரில் 30 பேர் அவருக்கு பணியாளியாக சேர்த்து விட்டுருக்காங்க, உறுப்பினராக சேர்த்து விட்டுருக்காங்க. தொடர்ந்து பணம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பரமேஸ்வரன் திருச்சி, அவங்க வந்து டோக்கன் உள்ள போட்டாச்சு. அடுத்து வந்து உஷா மணப்பாறை. உஷா மணப்பாறைங்கிறவ மணப்பாறையில் இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி உறுப்பினராக நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய டோக்கன் உள்ள பானைக்குள்ள போட்டோம். அடுத்து கண்ணன் கார்வாடி. கண்ணன் கார்வாடிங்கிறவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து மீனாட்சி கருமலை, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு துணை பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கனகராஜ் சிறுகுடி. கனகராஜ் சிறுகுடி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவரோட டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து வந்து சதீஷ் மணப்பாறை. சதீஷ் மணப்பாறை உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். அடுத்து குணசீலா அகரப்பட்டி.
அடுத்து Subashini Enterprises, நம்ம ஃபேக்ட்ரி மூலியமாக நேரடியாக வந்து சேர்ந்தவங்க, ஜாயின் பண்ணவங்க, அவங்களும் ஃபோன்பே கூகுள் பேல பணம் போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து செந்தில் பாப்பாப்பட்டி, செந்தில் பாப்பாப்பட்டி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, இளையராஜா கார்வாடி அவருக்கு நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவர் டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறாரு. அடுத்து பிச்சியா அகரப்பட்டி, அவரு நம்ம உறுப்பினர் கிட்டத்தட்ட 100 120க்கு மேல் ஆள் நம்ம உறுப்பினர் சேர்த்து தொடர்ந்து நம்முடைய அனைத்து அத்தியாயத்துக்கும் மிக சிறப்பான பங்களிப்பு அளிச்சிட்டு இருக்காரு பிச்சியான. அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மீனிவயல், செல்வம் மீனிவயலுங்கிறவரும் கிட்டத்தட்ட நம்ம 1வது அத்தியாயத்திலேருந்து 6 அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் சேர்த்துட்டு நம்முடைய அனைத்து குழுக்களுக்கும் நமக்கு ஒத்துழைப்பு அளிக்கிற செல்வத்துக்கும் நம்முடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பொன்னுசாமி கல்லுப்பட்டி, பொன்னுசாமி கல்லுப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரமேஷ் மல்லிகைப்பட்டி, ரமேஷ் மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மணி சேத்துப்பட்டி, மணி சேத்துப்பட்டி அவர் பையன் வந்திருக்காரு. அவர் கையில கொடுத்து போட சொல்லுங்க. அவரும் உறுப்பினர் சேர்த்து தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் புத்தானத்தம், கார்த்திக் புத்தானத்தம் அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய டோக்கன் உள்ள பானைக்குள்ள போடுறோம். சுப்பிரமணி புத்தானத்தம், சுப்பிரமணி புத்தானத்தம் அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து APM Konar mess Mettukadai, APM Konar mess Mettukadai அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன்ராஜ் மணப்பாறை, மோகன்ராஜ் மணப்பாறை. அடுத்து ரவி அயன்போர்வாய், ரஞ்சித் கலிங்கப்பட்டி, ரஞ்சித் கலிங்கப்பட்டி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து யோகராஜ் மருங்காபுரி, யோகராஜ் மருங்காபுரி உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் சொக்கம்பட்டி அவர் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவ்வளோதானே? சரி, இப்போ இத்தனை பேர் மூலியமாக தான் இந்த உறுப்பினர் அத்தியாயத்தோட 5ஓட நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சிச்சு. அந்த சேர்த்தவங்க அத்தனை பேரும் நம்ம வந்து பானைக்குள்ள போட்டு இப்போ குழுக்க போகிறோம். இதில் யார் யார் பணம் கட்டிருக்காங்களோ, பணம் கட்டினவங்க லிஸ்ட்டு தனியாக இருக்குது, பணம் கட்டாதவங்க லிஸ்ட்டு தனியாக இருக்குது. பணம் கட்டாதவங்க டோக்கன் வந்துருச்சுன்னா அவங்க வந்து இப்போ பரிசு கொடுக்க முடியாது. அவங்களுக்கு அடுத்த மாதம், இந்த மாதம் அவங்க பணம் கட்டாதனால அவங்களுக்கு பரிசு கிடைக்காது. அடுத்த மாதம் பணம் கட்டிட்டு திருப்பி அடுத்த மாதம் குழுக்களை ஜாயின் பண்ணிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம பணம் கட்டினவங்க பணம் கட்டாதவங்க எல்லாத்தையும் போட்டு நம்ம குழுக்க போகிறோம். தேர்ந்தெடுத்து யார் பணம் கட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பரிசு கிடைக்கும், பணம் கட்டலைன்னா பரிசு கிடைக்காது. அந்த மாதிரி நம்ம இது பண்ணுறோம். இப்போ வந்து முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 2 கிராம் தங்கத்தோடு கொடுக்க போகிற அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ பானைக்குள்ள இருக்கிறத போட்டு கொடுக்குவோம். வாங்க.
பிச்சைண்ணா எல்லாம் வாங்க குலுக்குங்க. இளையராஜா எல்லாம் வாங்க, 3 பேர் குலுக்குங்க. குலுக்குங்க. அந்த முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 2 கிராம் தங்கத்தோடு நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஃபுல்லாக இப்போ குளிக்காச்சு. இப்போ வந்திருக்கிற ஒரு பையனை வச்சு நம்ம எடுக்க சொல்லுவோம். யார் எடுக்கும்? தம்பி வாப்பா. வா, ஒரு டோக்கன் எடுத்து கொடுப்பா, தெரியாம பார்க்காம எடுத்து கொடு. தம்பி டோக்கன் எடுத்து கொடுத்துட்டாரு. 2094 நம்பர், 2094 டோக்கன் நம்பர் வந்து 2094. பாருங்க, பேர் சொல்லுங்க. 2094 கிருஷ்ணன் கார்வாடி ஏஜென்எம் வந்து இளையராஜா. அவங்க வந்து முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த 2 கிராம் தங்கத்தோடு வந்து பரிசா போகுது. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பேச சொல்லுங்க. டோக்கன் நம்பர் வந்து 2094 கிருஷ்ணன் கார்வாடி ஏஜென்எம் பிச்சை இவர் இளையராஜா. அடுத்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலி வந்து பிரிட்ஜு சிங்கிள் டோர், அதாவது வேர்ல்பூல் பிரிட்ஜு வந்து 190 லிட்டர் நம்ம பிரிட்ஜு வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு குலுக்குங்க, குலுக்குங்க டக்கு டக்குன்னு. ஆமாம்,
இதெல்லாம் சமையல் இங்கேயே பண்ணிட வேண்டியதுதான்.
இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவருக்கு நம்ம வந்து பிரிட்ஜு நம்ம கொடுக்குறோம். வேர்ல்பூல் கம்பெனி பிரிட்ஜு கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாப்பா நீ தம்பி எடுத்துக்கோ, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் வந்து 2572. டோக்கன் நம்பர் வந்து 2502 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேர் பானுப்பிரியா கவுண்டம்பட்டி, ஏஜென்ட் வந்து ரவி. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு பரிசு வந்து நம்ம ஃபேக்டரியில் இருக்கு. நாளை காலை எங்கள் வண்டி வச்சு அவங்களுக்கு டெலிவரி கொடுத்துருங்க இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு, அதாவது ஒரு கிரைண்டரு, ஒரு மிக்சி, ஒரு குக்கரு, ஒரு ஸ்டவ் அடுப்பு, மொத்தம் 4 இது கொடுக்க போகிறோம். அந்த மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திருப்பி ஒருக்கா குளிக்கிங்க தம்பி, 2 பேரும் வாங்க குலுக்குங்க, குலுக்குங்கப்பா, குலுக்கி விடுங்க. இல்லை வேணாம், இன்னும் நல்லா குலுக்குங்க. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அந்த ஹோம் அப்ளையன்ஸ் செட்டு கொடுக்க போகிறோம். அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து பிச்சைனை வந்து எடுத்து கொடுங்க. இல்லை பிச்சை அவரே எடுத்து கொடுக்கட்டும்ப்பா. குளிக்காச்சுப்பா, ரொம்ப போட்டு குளிக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ நீங்கள் குளிச்சுட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க.
டோக்கன் நம்பர் வந்து 2502, 2502 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து
அமராவதி பருப்புலி ஏஜென்ட்
பேர் வந்து அமராவதி
பருப்புலி.
பருக்குலியா, பருக்குலி, ஊர் வந்து பருக்குலி, ஏஜே வந்து பிச்சா. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சிருக்கோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு பரிசு நம்ம ஃபேக்டரியில் இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம ஃபேக்டரியில் வந்து எங்கள் வண்டி வச்சு டெலிவரி கொடுத்து தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கிற முன்னாடி திருப்பி குலுக்குங்க. வாங்க, பிச்சை நல்லா வந்து குலுக்குங்க. அவர் குலுக்கிட்டாரு. ம் ம் நீனே எடுத்து கொடு செல்வம். செல்வம் நீனே ஒரு டோக்கன் எடுத்து கொடு. அந்த பையன் நீ வாப்பா எடுத்து கொடுப்பேன். நான்காவது அதிர்ஷ்டசாலியாக வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்கப்பா. டோக்கன் நம்பர் வந்து 2294 நம்பர், 2298 நம்பர் டோக்கனா வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். 2298
குமார் கைகாட்டி சுபாஷ்
பேர் வந்து குமாரா, குமார், ஊர் வந்து கைகாட்டி, ஏஜென்ட் நேம் வந்து Subashini Enterprises.
குமார்.
நம்ம கம்பெனி மூலியமா நிறைய வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்க. அவங்க வந்து தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு பரிசு வந்து நம்ம ஃபேக்டரியில் இருக்குது. நாளைக்கு நம்ம கொடுத்து அனுப்பிடுவோம் அவங்களுக்கு. அடுத்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை நம்ம ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 3 டோர் பீரோ, பிள்ளைவிட்டு 3 டோர் பீரோ கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு திருப்பி வந்து குலுக்குங்க. வாங்க குலுக்குங்க. வா இளையராஜா குலுக்கி விடுங்க. எல்லாம் குலுக்குங்க. இளையராஜா எடுக்க சொல்லுவோம், நீங்கள் ரெண்டு குலுக்குங்க. இல்லை நீனே எடுத்து ஒரு குலுக்கல் குலுக்கி விடு, ஒரு எடுத்து ஒரு டோக்கன். நீங்கள் ரெண்டு குலுக்குங்க, அவர் எடுத்து கொடுக்கட்டும். ஓகே, ஒரு டோக்கன் எடுத்துப்போம். டோக்கன் நம்பர் வந்து 2290. டோக்கன் நம்பர் வந்து 2290 நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து நம்ம இப்போ பரிசு
குமரவேல் பன்னாங்கொம்பு ஏஜென்ட் இளையராஜா.
குமரவேல், பேர் வந்து குமரவேல், ஊர் வந்து பன்னாங்கொம்பு, ஏஜே வந்து இளையராஜா. அவங்க வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஃபேக்டரியில் 3 டோர் பீரோ இருக்கு. நாளைக்கு காலையில் கொண்டு எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொடுத்தோம்னு தெரிவிச்சுக்கிறோம். இந்த Subashini Enterprises அத்தியாயத்தோட அஞ்சோட அத்தியாயத்தோட ஏழாவது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அண்ணன்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என் Subashini Enterprises இனிய மாலை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். இது உங்கள் Subashini Enterprises, Trichy மாவட்டம் மருங்காபுரி வட்டம், கல்லுப்பட்டி மீனவர்கள். Thanks.